உண்மை பற்றும் கொண்டிருப்பேன் என்று மனப்பூர்வமாக உறுதி கூறுகிறேன். எந்தவித அச்சமோ காவல் வேலூர் காவல் துணைத் தலைவராக இருந்து பதவி உயர்ந்துள்ள காவல் தலைவர் அவர்களையும் அவர்களுக்கும்.
இரண்டாம் அணிக்கு எண் இருபத்தி ஏழு நா ஸ்னேகா அவர்களும், மூன்றாம் அணிக்கு எண் நூற்றி நாற்பத்தி ஒன்று ரா சாமுண்டேஸ்வரி அவர்களும், நான்காம் அணிக்கு எண் எண்பத்தி ஒன்று சி ரம்யா அவர்களும், ஐந்தாம் அணிக்கு எண் நூற்றி முப்பத்தி நான்கு ஜே சத்யரேகா அவர்களும் தலைமையேற்று வழிநடத்தி வருகின்றனர். நிமிர்ந்த நன்னடையும் நேர்கொண்ட பார்வையும் நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளும் நிமிர்ந்த ஞான செறிகளும் கொண்டு வீராங்கனைகளாகிய நாங்கள் இதோ களப்பணியாற்ற வந்துவிட்டோம் என்று சொல்லிவிட்டு செல்கின்றனர். பீடு நடைப்போடும்.
My media friends, everybody, including other services like the doctors, எல்லாம் நம்மளோட லீகல் சர்வீஸ் எல்லாருக்கும் ஒரு thanks. ஏன்னா ஒவ்வொரு விஷயத்துலையும் அவங்க வந்து அதை வந்து அதை வந்து ஒரு பெரிய லெவலில் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணும்போது, ஒரு அசிஸ்டன்ஸ் கொடுக்கும்போது, அது ரொம்ப சின்ன விஷயமா இருக்கலாம், but everything has counted in this success. I know how difficult it C L I, Kanimozhi, C D I Vijayalakshmi, அப்புறமா இங்க இருக்க எல்லாருக்கும் and to all the இருக்கிற மாதிரி தான் feeling. And special thanks to my range D I G Doctor Muthusamy. அவர் எனக்கு ஜஸ்ட் டிஐஜி கிடையாது, is my brother மாதிரி. அதனால தான் அவர் வந்து எனக்கு presence. Thank you very much, Muthusamy doctor. அவர் வந்து எனக்கு ஆரம்பத்துலேருந்து.
ரமேஷ் அவர்கள். சிறப்பு உதவி ஆய்வாளர் திரு எஸ் ரகுபதி அவர்கள்.
கூடிய காவல்துறை துணைத் தலைவர் எங்களது சீனியர் திரு திருமதி விஜயா ஆனி விஜயா மேடம் அவர்களே, இந்த அணிவகுப்பை மிகவும் சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த காவல் பயிற்சி பள்ளியினுடைய முதல்வர் அவர்களே, ஆசிரியர் பெருமக்களே, பயிற்சியாளர்களே, உங்கள் அனைவரையும் இன்று பார்த்து உங்களிடம் பேசுவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். காவல்துறையில் சேர்வதற்காக நீங்கள் பெருமைப்பட்டுக் கொள்ளலாம். இந்தியாவில் இந்தியாவிலேயே சிறந்த காவல்துறை தமிழக காவல்துறை என்பது போல உலக அளவிலேயே சிறந்த காவல்துறையாக தமிழக காவல்துறை விளங்கி வருகிறது. எனவே தமிழக காவல்துறையில் ஒரு உறுப்பினராக இருப்பதற்காக நாம் அனைவரும் பெருமைப்பட்டுக் கொள்ள வேண்டிய தருணம். ஒவ்வொரு மனிதனுடைய உயிரையும் உடமையையும் பாதுகாக்கின்ற பொறுப்பை காவல்துறை ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அதன்படி உள்நாட்டு அமைதியை நிலைநாட்டுகின்ற மிகப்பெரிய பொறுப்பை நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். ஏழை எளிய மக்களுக்கு ஆதரவாக இருங்கள். தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய பிரச்சனைகளை கையில் எடுத்துக்கொண்டு அதை தீர்த்து வைப்பதில் முன்னோடியாக விளங்குங்கள். ஏழை எளியவர்களுக்கு உதவுங்கள். இந்த நாட்டினுடைய நன்மைக்காக பாடுபடுங்கள். ஈன்ற பொழுதில் பிரிதுவக்கும் தன் மகனை சான்றோர் என கேட்ட தாய் என்பது போல என் பிள்ளையும் காவல்துறையில் மிளிர்கிறான், ஒளிர்கிறான், சிறந்து விளங்குகிறான் என்று உங்களுடைய பெற்றோர்கள் போற்றுகின்ற அளவிற்கு நீங்கள் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பு.
காவல் துணைத் தலைவர் அவர்கள் காவல் பயிற்சி பள்ளி தலைமையகம் சிறப்புரையாற்றுவார்கள்.
இங்கே கூடியிருக்கும் அனைவருக்கும் ஆஹ், பற்றோட ஒரு பேஷனோட கண்டிப்பாக நம்ம போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் வரணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு தடவை வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் ப்ரிப்பேர் பண்ணிட்டு ரெண்டு வாட்டி அவங்களால வேறு நிறைய காரணங்களால் வந்து ட்ரைனிங் வர முடியாமல் திருப்பி அதையும் தாண்டி இன்னைக்கு வந்து ட்ரைனிங் முடிச்சு இந்த செவன் மந்த்ஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த வேலூர் கோட்டையில், அதுவும் இதில் ஒரு இது ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஃபோர்ட்டு, இந்த இடத்துல வந்து இவங்கெல்லாம் வந்து ட்ரைனிங் இருந்து இவங்க முடிக்கிறது வந்து ஒரு பெரிய சிறப்பு. அதுவும் இல்லாமல் இன்னைக்கு இருக்க நம்மளோட தமிழ்நாடு அரசுல பார்த்தீங்கன்னா நேஷன்லேயே வந்து நம்ம அந்த முப்பது பர்சன்ட் ரிசர்வேஷன் ஃபார் விமன் சொல்லி தமிழ்நாடு தான் வந்து கரெக்டாக வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறோம். நம்மளோட entry of women in police வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் ஃபோக்கஸ்.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஆல்மோஸ்ட் ஒவ்வொரு ஸ்டேஷன்லையும் fifty percent of the police வந்து விமன் போலீஸாக இருக்கிறாங்க, உமன் ஆஃபீஸர்ஸாக இருக்காங்க. ஸோ அவங்களால வந்து நிறைய விஷயங்களை வந்து சொசைட்டியில் முக்கியமாக விமன் அண்ட் சில்ட்ரனுக்கு வந்து அவங்களோட ப்ராப்ளம்ஸை ஈஸியாக புரிஞ்சுக்கிட்டு ஈஸியாக அவங்களோட இஷ்யூஸை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு அவங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்க முடியும். பப்ளிக்கோட எதிர்பார்ப்பு வந்து போலீஸ் கிட்ட ரொம்ப ஜாஸ்தி, முக்கியமாக விமன் போலீஸ் கிட்ட அதை விட ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா பேசிக்காக விமன்னாவே என்னென்னா ஒரு ஒரு கருணை, ஒரு கிரேஸ்ஃபுல்னஸ், ஒரு கைண்ட்னஸ், ஒரு பொறுமை, ஒரு டாலரன்ஸ், ஒரு பேஷன்ஸ் எல்லாமே இருக்கிற ஒரு குவாலிட்டி பார்த்தீங்கன்னா விமனுக்கு பேசிக்காகவே இருக்கும். அதனால தான் விமன் ஃபோர்ஸே வந்து விமன் போலீஸில் வந்து சேர்ந்துருக்காங்க. ஸோ இந்த பேசிக் குவாலிட்டியை வந்து நீங்கள் ரிட்டையர் ஆகிற வரைக்கும் மறந்துடக்கூடாது. நீங்கள் வந்து யூனிஃபார்ம் போட்டிருக்கீங்க, ஒரு காக்கி யூனிஃபார்ம் போட்டிருக்கீங்க, ஆண்மகன் போல உடையில வந்து நீங்கள் வந்து உங்கள் வேலையை பார்க்குறீங்க. ஆனால் உள்ளுக்குள்ள you are a woman இந்த காக்கி யூனிஃபார்ம். வீட்டில் எந்த ஒரு இடத்துலையும் சரி விமனாக இருந்தாவே அவங்களோட பார்த்து ஒரு ஸ்பெஷல் சிம்பத்தி எதிர்பார்ப்போம், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் எதிர்பார்ப்போம். அந்த அண்டர்ஸ்டாண்டிங், அந்த சிம்பத்தி, அந்த எம்பத்தி தான் வந்து பப்ளிக் உங்ககிட்ட எதிர்பார்ப்பாங்க. எனக்கு அந்த நம்பிக்கை உங்ககிட்ட இருக்குது. ஏன்னா இப்போ இந்த குரூப் ஆஃப் உமன் போலீஸ் பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து not mere graduates, நிறைய பேர் வந்து ப்ரொஃபஷனல்ஸ் பிஇஸ் இருக்காங்க, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா specialisation in nurse, anaesthesia, and சில பேர் நல்ல பேர் வந்து they're also very good in their athletics. So ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டேலண்ட் இருக்குது. இந்த டேலண்ட்டை வந்து நீங்கள் வந்து உங்களுக்கே நீங்கள் மல்டிப்ளை பண்ணி அது மேக்ஸிமம் கொண்டு போயிட்டு உங்கள் ஃபோர்ஸில் நீங்கள் பெஸ்ட்டு சர்வீஸ் கொடுக்கணும். நீங்கள் எல்லாருமே நீங்கள் வரும்போது சொல்லியிருப்பீங்க எல்லாருக்கிட்டையும், ஏன் டிபார்ட்மெண்ட் சேர்ந்தீங்கன்னா சர்வீஸ். இந்த சர்வீஸை நீங்கள் வந்து என்றைக்குமே மறக்கக்கூடாது. நைட் பன்னெண்டு மணி தூங்கும் போது கூட மறக்கக்கூடாது. மதியம் சாப்பாட்டில் ஒரு மணி கை வைக்கும்போது யாராவது உங்களுக்கு ஹெல்ப் கேட்டால் கூட மறக்கக்கூடாது. உங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் உங்களை நாடி வந்தாலும் நீங்கள் மறக்கக்கூடாது. உங்களுக்கு வந்து உடனே முடியல, குடும்பத்தில் சூழ்நிலை சரியில்லைன்னா கூட உங்களை நாடி வரவங்க வந்து இந்த சர்வீஸை நீங்கள் மறக்கக்கூடாது. So that is the significance of the service we are into. இப்போ அழகாக எல்லாரும் வந்து இந்த கலர் ஃபிளாக் முன்னாடி ரெசல்யூஷன் எடுத்தோம். நம்ம வந்து நம்மளே வந்து we are sacrificing all our selves to this force. So அந்த sacrifice means real sacrifice. Yes.
நம்ம நிறைய விஷயத்தை சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் ஆகணும். நம்ம யாருமே வந்து கம்பேர் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. கம்பேர் பண்ணவும் முடியாது. We cannot compare ourselves with anybody. யாருடையும் கம்பேர் பண்ண முடியாது. எந்த அதர் டிபார்ட்மெண்ட்டோட கம்பேர் பண்ண முடியாது. எந்த அதர் எம்ப்ளாய்மெண்ட்டோட கம்பேர் பண்ண முடியாது. உங்க ஒர்க், உங்க எம்ப்ளாய்மெண்ட், உங்க சர்வீஸ் வந்து யூனிக். உங்களோட வேலையும் வந்து யூனிக். ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும், ஒவ்வொரு ஸ்டேஷன்லையும், ஒவ்வொரு வில்லேஜ்லையும் வந்து அது வந்து யூனிக்காக தான் இருக்கும். உங்களால் வந்து இந்த ஸ்டேஷனில் வேலை செய்யறது அந்த ஸ்டேஷனில் இருக்காது, அந்த ஸ்டேஷனில் வேலை செய்கிற மாதிரி இந்த ஸ்டேஷனில் இருக்காது. ஸோ ஒவ்வொரு தேவைகளும் ஒவ்வொரு விஷயத்தையும் அணுகும்போது அது ஒவ்வொரு வாட்டியும் வித்தியாசப்படும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து உங்கள் அனுபவங்களே, அதே போல் நீங்கள் கிடைக்க உங்களுக்கு கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஃப்ரம் சீனியர்ஸ் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு, அண்ட் அபவ் ஆல் உங்களோட ஓன் கான்ஷியன்ஸ், உங்களோட.